அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு தேவையான மீன் எடுத்திருக்கேன். வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயமும் தக்காளியும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா கீராமல் தான் சேர்த்துருக்கேன். 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அது கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வதக்கி விட்டுக்கலாம். இதோட நான் அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிட்டோம். இதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவு வதக்கிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் கத்திரிக்காவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாங்க சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா கெட்டியாக வரும். சேர்த்து நல்லா வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க புளியை இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா கொதிச்சு வருது. இந்த நேரத்தில் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் மீன் தலையும் மீனோட பீஸையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ லைட்டாக பெரட்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ நான் வெந்தயத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் இறக்குற சமயத்தில் இந்த 3 தூளையும் போட்டு லைட்டாக கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். இப்போ மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. Thank you.